பாருட்டி சுவாணி, இந்த அம்மைய நம்ம எப்பவுமே ரெடியாகி நிற்கும். ஆமா சத்யா, இப்போ நம்ம மட்டும் ரெடி ஆகலன்னு வச்சுக்கோ, இங்கே நின்னா பேய் மாதிரி ஆடி இருப்பா. நல்ல வேலை சீக்கிரமா விளக்கெல்லாம் ஏத்திட்டோம். சத்யா, பூமாரி வருவேன்னு சொன்னாளா? ஆமா, லட்சுமி அத்தையும் பூமாரி சின்ன பொண்ணாத்த மாதிரி வசந்தி அத்தையும் வருவாங்க. பாவம் பத்தியாட்டி உமாத்த உமாத்தைக்கு களையவே மாட்டேங்குது. ஆமா, இனி அவங்களுக்கு டெலிவரி ஆகிறது வரைக்கும் இப்படியே தான் இருக்குமா. பாவம் பத்தியா, என்ன செய்துக்கிட்டி எல்லாம் சகிச்சு தானே ஆகணும். உமாத்தைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஜாலியா இருக்கும் பத்தியா, ஒரு குட்டி தம்பி இருப்பான். தம்பின்னு நீ முடிவே பண்ணிட்ட. ஆமாட்டி, அங்க கண்மணி இருக்கால ஆல்ரெடி, அதனால ஒரு தம்பி பாப்பா. அது யாருக்கு என்ன எழுதிருக்கோ அதான் நடக்கும். மக்களே ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? போமா? இம்மா, நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வச்சு ரெடியா நிற்கும் தெரியுமாம்மா. நாங்க மட்டும் இப்ப ரெடி ஆகலைன்னா நீ என்னான்னு யாசிருப்ப. கொஞ்சோண்டு தெரலி எடுத்து உமாத்தைக்கு கொடுக்கணும்னு எடுத்து வச்சுட்டு வரேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து கொடுக்கலான்னு அதுல எடுத்து வச்சிருக்கேன். ஏம்மா அதை கோயிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சா போறாதா? இது அப்புறம் எனக்கு மறந்து போயிடும். அதான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு மடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததோடி சின்ன பொண்ணு வசந்தி எல்லாரும் வட்டமா இருந்து அந்த திரளியை ஃபுல்லா சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அதான் கொஞ்சோண்டு உமாக்கு எடுத்து வச்சுட்டு வரலாமே அப்படின்னு எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். சரி வாமா, லட்சுமி அத்தை யாருன்னு வரலையா? ஃபோன் பண்ணியா? இல்ல மக்களே, நான் ஃபோன் பண்ணுங்க. ஆ ஹலோ லட்சுமி, கிளம்பிட்டீங்களா? ஆ நாங்கள் என்ன வெளியில தான் நிற்கோம். ஆ சரி சரி. சின்ன பொண்ணு வசந்தி வீட்லயே நிற்கா? ஆ சரி, அப்பா இங்கே தான் நிற்பா, நான் கூப்பிடேன். ஆ சரி வைக்கட்டா? ஆ என் மக்களே வாங்க, நம்ம வீடை சாத்திட்டு வெளியே நிற்போம். ஆ சரிம்மா. ஏ பிள்ளைங்களா துணிகளா பார்த்துக்கிடுங்க. ஆமா, அங்கே அங்கனேன்னு விளக்கு வச்சிருக்காவ, பார்த்து எடுத்து நின்னுங்க மக்களே. ஆ சரிம்மா சரிம்மா. சுவாணி இதில் சூப்பராக இருக்கலாம், ஒரு ஃபோட்டோ எடுப்போமா? ஆ சரி டி. அம்மா மூணு பேரும் நிற்போம், சின்ன பொண்ணாத்தே எடுக்க சொல்லுவோம். ஆமா, நம்ம மூணு பேரும் சேர்ந்தே நிற்போம். சின்ன பொண்ணாத்தே எங்களை ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா?
ஆ சரி, மூணு பேரும் சேர்ந்து நின்னுங்க, எடுத்துட்டா போச்சு. ஆ மூணு பேரும் இதில் பாருங்க. ஏக்கா நீங்கள் மூணு பேரும் இதில் பாருங்க.
ஏ எங்களையே ஃபோட்டோ எடுக்க போற?
ஆமாக்கா, பிள்ளைங்க மூணு பேரும் எடுத்தாச்சுல, நீங்கள் மூணு பேரும் இங்கே பாருங்க.
சுவாணி அம்மையை பாரு. ஆமாட்டி, ஒரே சிரிப்பா இருக்குல்ல. சின்ன பொண்ணாத்தே நீங்களும் நின்னுங்க, நாங்கள் ஃபோட்டோ எடுக்கோம்.
வேண்டாம், நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து செல்ஃபியே எடுத்துக்கிட்டோம்.
சரி சரி
ஏக்கா இங்கே பாருங்க.
சரி மக்கள் எல்லாரும் வாங்க, நம்ம போவோம். அம்மா வீட்டுக்கு போய் கொலக்கட்டை சாப்பிட வேண்டியது இருக்கலாம். ம் சரிம்மா, நான் வாரோம். வாங்க போவோம். நீ வீட்டுக்கு போயிட்டு நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த நீ கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போய் படுக்க வேண்டியதான். காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு இருக்கு, உறக்கம் கண்ணை கட்டுவு.
ஏக்கா கோயிலில் பாயசம் கொடுப்பாவில்லக்கா, இருங்க வாங்கி அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆமாம்மா, கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்களா?
அதானே பிள்ளைங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியலையா? வாங்க நான் அதில் போய் இருப்போம்.
ஐயா நான் மறந்தே போயிட்டேன். இன்னைக்கு நல்லா பாயசம் அந்த சுண்டலும் எல்லாம் கொடுப்பாவ. ம் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தோமா சாப்பிட வந்தோமான்னு தெரியல. சரி வாங்க, அதில் போய் இருப்போம்.
ம், ம்.
பாயசம் சூப்பரா இருக்கு பத்தியாக்கா? ஆமா, நம்ம கோயில்ல பாயசம் செம்மையா வைப்பாவல, நிறைய நெய்யெல்லாம் ஊத்தி செம்மையா செஞ்சிருக்காவ பத்தியா?
ஆமாக்கா, அழகா இருக்கு. ஆமா, அந்த பிள்ளைங்கெல்லாம் எங்க?
எல்லாரும் அண்ணாந்த திண்ணையில தான் போய் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காவ. கடலை மட்டும் கொஞ்சோண்டு தான் கிடைச்சிருக்கு. நேரமே வந்திருந்தா நாலு பேருக்கும் வாங்கியிருக்கலாம். அதனால என்ன லட்சுமி, நிறைய இருக்கலாம், ஆளு கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவோம். ஐயோ, நம்ம இதை சியானாக்கெல்லாம் கொண்டு போகலாம்னு நினைச்சோம். வாங்கினதோடு எல்லாரும் இப்போ காலி பண்ணிடுவோம் போல இருக்கு. வாங்கினது நான், இவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்களாம். வேணும்னு ஆளு கொஞ்சம் வாங்கியிருக்க வேண்டியதானே.
என்ன வசந்தி அக்கா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லை சின்ன பொண்ணு, கடலை கொஞ்சோண்டு சியானாக்கு கொண்டு போகலாம்னு நினைச்சேன். அதனால என்ன வசந்தி, எடுத்துட்டு போ, என்ன நிறைய இருக்கலாம். ஐயோ வேண்டாக்கா, நீங்க சாப்பிடுங்க. இங்க சியானாக்கு இந்த கடலை நல்லா பிடிக்க மாட்டேங்குதுங்க. நான் அப்பப்ப வச்சு கொடுப்பேன். அந்த சாயந்தரம் டீ குடிக்கும் போதெல்லாம் இதை தான் வேக வச்சு கொடுப்பேன், அவளுக்கு நல்லா பிடிக்கும். அதுதான் கடலை தீர போகணும்னு பார்த்ததோடி வாடி போய் வாங்கினேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க எல்லாரும் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. ம் ம் இவ சொல்லதை பார்த்தா எங்கே எடுத்து திங்க தோணும். கடலை அவன் வாங்கினா அதனால தான் நம்ம எடுக்கணும்னு சொன்ன உடனே ஒரு மாதிரி பேசுதா. வசந்தி, எனக்கு இந்த கடலை பிடிக்காது, நான் பாயசம் வாங்கியிருக்கோம்ல போதும், இந்த கடலையே நீ வீட்டுக்கு கொண்டு போ. உங்களுக்கு வேண்டாம்னா என்னக்கா, பிள்ளைங்களாம் நிக்கலாம். ராணி அக்கா சின்ன பொண்ணு எல்லாம் ஆளு கொஞ்சம் எடுத்தா தீந்துரும்.
நாலு மணி எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீ சியானாக்கே எடுத்துட்டு கொண்டு போய் கூடு.
அப்படியா? அப்போ உங்களுக்கு வேண்டாமோ?
வேண்டாம் வேண்டாம்.
சரிக்கா, அப்போ உங்களுக்குலாம் வேண்டாம்னா நான் கொண்டு போறேன்.
ஜனனிலாம் என்ன போறா? ஒத்தையில கோயிலுக்கு வந்திருக்கப்பல இருக்கு. ஏ ஜனனி, ஜனனி இங்க, ஜனனி இங்க.
அட எல்லாரும் இங்கதான் இருப்பா இருக்காங்க போல இருக்கே. சின்ன பொண்ணக்கா, நீங்க எல்லாரும் கோயிலுக்கு தான் வந்திருக்கீங்களா?
ஆமா ஜனனி, நாங்க எல்லாரும் அப்பதே வந்தாச்சு.
நானும் அப்பதே வந்தேன், ஆனா உங்களை இப்பதான் பாக்கேன்.
தனியாவா வந்த?
ஆமா, வீட்டுக்கிட்ட தானே, அதனால மெதுவா அப்படியே நடந்து வந்தேன். வீட்டிலே இருந்து போர் அடிக்கா, அதான் சரி கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
நாங்க உங்க வீட்டு முன்னாடியோட தான் வந்தோம். உன்னை வெளியே காணதுக்கே இல்லையே, அப்ப நீ வீட்டில தான் இருக்கியோ அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல, வெளியே விளக்கெல்லாம் ஏத்திட்டு அதுக்கப்புறமா நான் கோயிலுக்கு வந்துட்டேன்.
ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நாங்க வரும்போது உன்னையும் கூட்டு வந்திருப்போம்.
இல்ல சின்ன பொண்ணக்கா, எங்க சித்தி அப்புறம் அவிய அம்மா எல்லாம் என்கிட்ட பேச மாட்டாவலா.
அதென்ன அவங்க அம்மா உரிமையா என் மாமியார் எங்க அத்தான்னு சொல்லு.
<laughs> நீங்க வேற, அவங்க காதுல விழுந்துடாம.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நீ என்ன கூப்பிட்டுருந்தேன்னா நம்ம ரெண்டு பேருமாவது சேர்ந்து வந்திருக்கலாம்ல, இப்படி தனியா வந்திருக்க?
நீங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து போவீங்கன்னு சொல்லி தான் நான் கூப்பிடலக்கா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி இப்போ என்ன சாமி கும்பிட்டு வீட்டு போகிறியோ?
ஆமாக்கா, வீட்டுக்கு போகணும்ல.
ஒன்று பண்ணு, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போவோம். நான் உன் தங்கச்சிங்க பூ மாதிரி எல்லாரும் அங்கே தான் நிற்காவ. வா, நம்ம எல்லாரும் போகும்போது சேர்ந்து போகலாம். உங்கள் வீட்டுக்கிட்டோடி தானே போவோம்.
வேண்டக்கா, அவங்க என்கிட்ட பேச மாட்டாவல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியாவது பேசி உங்களை சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா நீ பார்த்தா இப்படி அடம்பிடிச்சிட்டு இருக்கியே. நேத்தே உங்கள் அத்தைக்கிட்ட நான் பேசிட்டேன், ஓரளவுக்கு மனசு மாற மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி பேசுறதுக்கு கிடைக்கிற நேரத்தை எல்லாம் யூஸ் பண்ணிக்கோ. அப்பந்தான் சீக்கிரம் அவங்க கிட்ட பேச முடியும். எவ்வளோ நாளைக்கு தான் அந்த வீட்டில் நீ தனியாகவே இருப்ப?
அந்த வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கும் பயமாக தான் இருக்கு. ஆனால்
ஒரு ஆனாவும் இல்லை, பேசாம என் கூட வா, அங்கே வந்து ஈரி மெதுவாக மெதுவாக பேசிடலாம்.
லட்சுமி அக்கா, என்ன உங்க மருமக கிட்ட பேசலையோ? யார் என் மருமகா? ஐயோ ஏன் இப்படி கோவப்படுவீங்க? அண்ணா நிக்கிறது உங்க மருமக தானே? பையன் தானே கல்யாணம் பண்ணிருக்கான், அப்போ உங்களுக்கு மருமக தானே? அவன் ஒண்ணும் என் மருமக கிடையாது. பேசாம வாயை மூடிட்டு உன் வேலையை மட்டும் பாரு. ஏன்க்கா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? என்ன இது என்ன பேச்சு உனக்கு தேவையில்லாம? நானே அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதை நினைச்சு நினைச்சு டெய்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இப்பந்தான் அதெல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அது உனக்கு பொறுக்கலையோ? என்ன லட்சுமி அக்கா நீங்க? ஏக்கா நீங்க ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். பிள்ளைய பாருங்களேன், கண்ணுக்கு லட்சணமா என்ன அழகா இருக்கு. நீங்களே ஊரு பூரா தேடனா உங்களுக்கு இது மாதிரி ஒரு மருமக கிடைக்குமா? பிள்ளையும் அழகா இருக்கு, நல்ல பெரிய இடம் வேற, சொத்து சுகம்னு எல்லாம் இருக்கு. அவங்க சொத்துல ஒரு கால்வாசியை எழுதினா கூட நீங்க ஒரு நாலஞ்சு வீடை கட்டிடலாம். என்ன வசந்தி இது? இப்பதான் அவ அதெல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாமேன்னு கோயிலுக்கு வந்தா இங்கே வந்து அதை பத்தியே பேசிட்டு இருக்க. ஏக்கா நம்ம எல்லாம் எத்தனை வருஷமா பழக்கம், ஒண்ணு மண்ணுமா அக்கா தங்கச்சி மாதிரி பழகிட்டு இருக்கோம். என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். அந்த பிள்ளையே ஏத்துக்கிடுங்க பேசாம, அப்பந்தான் அவங்க சொத்துல ஒரு பங்காவது உங்களுக்கு கிடைக்கும். எனக்கெல்லாம் எவ சொத்தும் தேவை கிடையாது. நான்லாம் என் பையனுக்கு சொத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறவ கிடையாது. ஏக்கா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க உங்க பையன் உங்ககிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்லி. கல்யாணம் பண்ணதே அவன் உங்ககிட்ட கேட்காம இருந்திருப்பான். இப்ப நீ என்ன சொல்ல வர? அவன் உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பான், நீங்களும் பார்த்தீங்க நல்ல புளியங்கொம்பா இருக்கு, பிடிச்சிக்குவோன்னு தானே பிடிச்சி வச்சிருக்கீங்க. அப்புறம் ஏதோ தெரியாத மாதிரி கோவம் வர மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க. உடனே பேசினா எங்க எங்களுக்கும் தெரிஞ்சிருமோன்னு சொல்லி இப்படி கோவம் வர மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க. ஏன் எந்திரிச்சிட்டீங்க? உங்க சாயம் வெளுத்து போச்சுன்னா?
வசந்தி அக்கா.
ஐயோ இவ எங்க வந்தா தூக்கி போட்டு அடிச்சு விடுவாளே. சரி சமாளிப்போம். அடடே இது யாரு? ஜனனியா? நல்லா இருக்கியம்மா?
வசந்தி அக்கா, நீங்க இப்ப லட்சுமி அக்காட்ட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிட்டு இருந்தேன். எது இப்ப நீ விளையாட்டுக்கு தான் பேசுனியோ? ஐயோ லட்சுமி அக்கா கோவப்படுறீங்க, நான் சும்மா விளையாட்டுக்கெல்லாம் சொன்னேன். வசந்தி இப்ப நீ பேசுனது கேட்க விளையாட்டு மாதிரியே இருக்கு. என்னமோ அவங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணது லட்சுமிக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி வச்ச மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன். அவளே எவ்வளவு வருத்தத்துல இருக்கா வசந்தி. இப்ப தான் ஓரளவுக்கு சரியாயி சரின்ட்டு வெளியெல்லாம் போலான்னு இப்ப தான் வீட்டை விட்டே வெளியே வரா. ஐயா அக்கா நான் சும்மா தான் சொன்னேன் பாத்துடுங்க. அது உனக்கு பொறுக்கலையோ? தேவையே இல்லாம மறுபடியும் அதே விஷயத்தையே பேசிட்டு இருக்க. அவன் என்ன சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணா? ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்து கல்யாணம் பண்ணாவ, அதுக்கு இவன் என்ன பண்ணுவா? சும்மா தாக்கா சொன்னி, நேரம் போகலையேன்னு சும்மா அப்படியே எடுத்து விட்டேன். உனக்கு நேரம் போகாம இருக்குன்னா உன் வீட்டு பாட பேசி, என் வீட்டு விஷயத்துல நீ எதுக்கு பேசிட்டு இருக்க? ஆமா எனக்கு ஒரு மொவன் இருந்தான் தான், ஆனா இப்ப அவன் என் பையன் கிடையாது. அவன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இதுக்கு மேல என் வீட்டுல இருக்கிறவங்க யாரை பத்தி நீ பேசக்கூடாது. வசந்தி இன்னையோட கடைசி, என் மூஞ்சில முழிச்ச அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பத்துக்க. லட்சுமி பொறுமையா இரு, நமக்கு வாயிலெல்லாம் நிக்கும். ராணி அக்கா அவ பேச்ச பத்தியா? அவளுக்கு நேரம் போகலையா, அதனால என் வீட்டு பாட அவ பேசுவாளாம். ஏங்கா நான் காசுக்கு ஆசைப்பட்டு தான் ஒருத்தங்க ஒருத்தங்க கிட்ட பழகுவேனா? லட்சுமி உன்னை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும் லட்சுமி. அவ தேவையில்லாம ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா, அதெல்லாம் நீ காதுலயே வாங்கிக்காத.
என் நாலு முடி.
எவ்வளவு பாடுபட்டு இந்த பிள்ளைய அவங்க கூட சேர்த்து வைக்கலான்னு நான் போராடிட்டு இருக்கேன் தெரியுமா? அவன் பாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டேலாம். இப்போ அவங்களுக்கு இன்னும் கோவம் வரதான் செய்யும். இப்போ இந்த பிள்ளைகிட்ட அவங்க பேசியிருப்பாவ. இனி நீ இப்படி சொன்னதுனால அந்த பிள்ளைகிட்ட அவங்க பேசவே மாட்டாவ. பேசுனா எங்க காசு காசுப்பட்டு தான் பேசுறாவளோன்னு நினச்சிட்டு இனி அந்த பிள்ளைகிட்ட அவங்க பேசவே மாட்டாவ. உனக்கு இப்போ போதுமா
சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது சின்ன பொண்ணு. இந்த லட்சுமிக்கா நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. இவ்வளோ அழகான பிள்ளை, நல்ல சொத்து பத்தினி எல்லாம் இருக்கு. தெரிஞ்சே தான் அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாவ. நமக்கெல்லாம் தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருக்கு.
அப்படின்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
ஊருக்குள்ள அதான பேச்சு, விஷயமே இல்லாம ஊருக்குள்ள அப்படி பேசுவாங்களா?
ஆமா, ஊருக்குள்ள உன்ன மாதிரி நாலஞ்சு பேர் இருக்காங்களா, அவங்கள தவிர வேற யாரும் பேச மாட்டாவ.
என்ன சின்ன பொண்ணு இவ்வளோ அப்பாவியா இருக்கியே? நம்ம கிட்ட எல்லாம் இவங்க இப்படிதான் நடிப்பாவ. எல்லாத்தையும் அப்பப்ப கேட்டரணும்.
வா ஒளிஞ்சி.
எம்மா சின்ன பொண்ணக்கா, என்னால நீங்க யாரும் சண்டை போடாதீங்க.
ஜனனி, இவெல்லாம் இப்படிதான். இவளுக்கெல்லாம் அப்பப்போ கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும். லட்சுமி அக்கா, உங்களுக்கு தான் இந்த லூஸை பற்றி தெரியும்ல. இவ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு.
என்கிட்டயே இவ இப்படிதான் பேசுகா, அப்ப ஊருக்குள்ள இவ எப்படியெல்லாம் பேசியிருப்பா?
ஏக்கா, அவ என்னனையாம் பேசிட்டு போறாக்கா. நான் நேற்று சொன்னது தான் இப்போவும் சொல்லிக்கேன். என்னதான் இருந்தாலும் ராம் உங்க பையன், அவன் கல்யாணம் பண்ண பிள்ளை உங்க மருமக. நீங்க எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், இதெல்லாம் நீங்க தான் முடிவு பண்ணணும். ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேரும் நாலு விதமா பேசிட்டு தான் இருப்பாவ.
எனக்கெல்லாம் யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்லுகேன். எனக்கு இருந்த ஒரு பையன், அவன் இப்ப எனக்கு இல்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு என் வீட்டுல நான் பேசாம இருக்கேன். கோயிலுக்கு வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்குமே தான் கோயிலுக்கு வந்தேன். நல்ல நாள் அதுவுமே இவன் என் நிம்மதியை கெடுத்தாச்சு. இதுங்க மூஞ்சில முழிச்சாலே அன்னைக்கு நாலு விளங்க மாட்டேங்குது. ராணி அக்கா, நான் வீட்டுக்கு போறேன்க்கா. நில்லு லட்சுமி, நானும் வரேன். சார்ந்து தானே வந்தோம், சார்ந்தே போவோம். ஆ சரிக்கா.
லட்சுமி அக்கா, ஒரு நிமிஷம் நில்லுங்களேன். எல்லாம் இந்த நாலு முடியால வந்தது. போய் தொலை.
ஏன் அம்மா வாயிலன்னு கூட பார்க்காம என்ன மிதி மிதிச்சிட்டா?
ஜனனி, நீ ஒன்றும் வருத்தப்படாத. வா, நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு போறேன்.
பரவாயில்லக்கா, நானே போறேன்.
என்னால் தானே அவங்க இப்படி பேசிட்டாவ. நீ உன் பாட்டுக்கு கோயிலுக்கு வந்துட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போயிருப்ப. இப்போ என்னால் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு. சாரி ஜனனி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா.
எல்லாம் இந்த நாலு முடியால தான். அது மட்டும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா இன்னைக்கு எப்படியாவது ஒன்று அவங்க கூட பேசி சேர்த்து வச்சிருப்பேன்.
இருக்கட்டும், அவங்க கொஞ்ச நாள் அப்படிதான் இருப்பாவ.
சரி, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நம்ம போவோமா?
நீங்கள் அவங்க கூட எல்லாம் வந்தீங்க, நீங்கள் போங்கக்கா, நான் மெதுவாக நடந்து போயிடுவேன்.
லேட் ஆயிட்டலாமா? நானே உன்னை கூப்பிட்டு போய் விட்டுருக்கேன்.
ம் சரிக்கா. அந்த ஆண்டி வரலையா?
அது அதிலே கிடக்கட்டும். ஊருக்கும் தேவை கிடையாது, வீட்டுக்கும் தேவை கிடையாது.